மனிதன் எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் வலியை விற்று மன அமைதியை வாங்க முடியாது. தவறாக புரிந்து கொண்டு குற்றம் சாட்டுகின்ற அனைவருக்கும் பதில் சொல்ல விரும்பவில்லை. அர்த்தமற்ற வார்த்தைகளால் காயப்படுத்த வேண்டாம் என்று நம் மனதிற்கு சொன்னால் போதும். யாரையும் அதிகம் நம்பாதே, நீ ஏமாந்து போவாய். யாருக்காகவும் நினைக்காதே, அவர்கள் மீது சோர்வடைவீர்கள். அவர்களை அதிகமாக மதிக்காதீர்கள், மரியாதையை இழப்பீர்கள். யாரையும் கேள்வி கேட்காதீர்கள், எதிரியாகி விடுவீர்கள். முதலில் அவர்கள் என்னுடையவர்கள் என்று நினைப்பதை நிறுத்துங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். மற்றவர்களின் அர்த்தமற்ற வார்த்தைகளுக்கு நீங்கள் எதிர்வினையாற்றும் போதெல்லாம் உங்கள் மன அமைதியில் பாதியை இழக்கிறீர்கள். செலவழித்த நேரத்தை கேட்டால் அது உங்களுக்கு நினைவுகளை தரும். கடந்து போகும் காலத்தை பற்றி கேட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும். காலம் கடந்து போகும் என்று கேட்டால் வாய்ப்பு வரும். ஒரு ஏழை விதவைக்கு வேலை செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் ஒரு தொழிலாளி போல் இருக்க மாட்டீர்கள். நீங்கள் ஒரு தொழிலாளி போல் வேலை செய்வது அவருக்கு பிடிக்காது. நமக்கே மதிப்பில்லாத போது நம் வார்த்தைகள் நல்லவையாக இருந்தாலும் மதிப்பு இருக்காது. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து எவ்வளவு தூரம் விலகி நிற்கிறீர்களோ அவ்வளவு சிறப்பாக இருப்பீர்கள். மனதில் ஏற்படும் காயங்கள் மனிதனை வலிமையாக்கும். காதல் இருக்கும் இடத்தில் பிரச்சனையும் இருக்கிறது. அதை தாங்கும் போதுதான் உறவு நிலைத்து நிற்கும். நாம் அதிகமாக நினைத்தால் நம் எண்ணங்கள் நம்மை காயப்படுத்தும். பிறர் நம்மை விரும்பும் போது நம்மை புகழ்கிறார்கள். ஆனால் பிடிக்காத போது நம் நற்செயல்களை மறந்து நம்மை விமர்சிக்கிறார்கள். நமக்குள்ளும் விஷம் இருக்கணும். இல்லாவிட்டால் நண்பர்கள் உறவினர்கள் கடித்தால் தாங்க முடியாது. அவதூறு செய்பவன் ஏளனமாக இருக்கட்டும், தூற்றுபவர் ஏளனமாக இருக்கட்டும், உன் கடமையை செய். ஆனால் நேரம் வரும். கர்மம் யாரையும் விடுவதில்லை. தெரியாத கேள்விக்கான பதில் காலம் சொல்வது போல் எளிதானது. எந்த மேதையாலும் சொல்ல முடியாது. வாழ்க்கையில் வசதியாக இருக்க வேண்டும். மூன்று விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். ஒன்று, நடந்ததை மறந்துவிடு. இரண்டு, என்ன நடக்கிறது என்பதை கவனியுங்கள். மூன்று, வரவிருப்பதற்கு தயாராக இருங்கள். பணம் என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய வண்ண காகிதம் மனிதனின் அனைத்து வண்ணங்களையும் வெளிப்படுத்துகிறது. கடிகாரத்தின் கைகள் பின்னோக்கி திரும்பாது. கடந்த காலத்தை விட்டுவிட்டு நாம் முன்னேற வேண்டும். மற்றவர்கள் உங்களை பற்றி சொல்லும் கெட்ட விஷயங்கள் உங்கள் கால் விரல்களில் உள்ள தூசியைப் போல துடைக்கப்பட வேண்டும். ஆனால் உங்கள் நெற்றியில் அல்ல. மக்கள் எப்பொழுது திட்டுவார்கள், எப்பொழுது குற்றம் சாட்டுவார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. வாழ்வில் எல்லோருக்கும் பிடித்தது போல் வாழ்வது என்பது அடுத்த ஜென்மத்தில் கரன்சி நோட்டாக பிறப்பது. பசியுள்ள சிங்கத்தை விட பொறுமையான மனிதனின் கோபம் ஆபத்தானது.
வாழ்க்கை போரில் வெற்றி பெற தைரியத்தை தவிர வேறு ஆயுதம் இல்லை. நாம் எவ்வளவு அழகாக பார்க்க முயல்கிறோமோ அவ்வளவு அழகாக மற்றவர்களிடம் நம் நடத்தை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மனம் அமைதியாக இருக்கும். ஒரு கையால் ஒரு அடி கன்னத்தில் மட்டுமே அடிக்கிறது. ஆனால் ஒரு வார்த்தையால் ஒரு அடி இதயத்தை தாக்குகிறது. பேசுவதற்கு முன் நன்றாக யோசியுங்கள். விரக்தியில், மறுப்பில், தோல்வியில், புறக்கணிப்பில், நோக்கத்தில் மெதுவாக யோசித்தால் அனைத்திற்கும் அருமையான பதில் இருக்கிறது. சரியான நேரத்தில் சொல்லப்படாத உண்மை பொய்யை விட அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். தவறு உள்ள இடத்தில், நம்பிக்கையில்லாத இடத்தில், வாதிடுவதில் மதிப்பு இல்லாத இடத்தில் கும்பிடாதீர்கள், அடியெடுத்து வைக்காதே. காலம் ஒரு இடத்தில் நிற்காது. வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. எழுதப்படாத அதிர்ஷ்டத்திற்காக நாள் காத்திருப்பது நம் பைத்தியக்காரத்தனம். ஒரு நல்ல எண்ணம் குறைந்தது பத்து கெட்ட எண்ணங்களையாவது நல்லதாக மாற்றும். ஆனால் ஒரு கெட்ட எண்ணம் ஆயிரத்தை மாசுபடுத்தும் நல்ல எண்ணங்களை. நேரம் கூடவில்லை என்றால் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேச வேண்டி வரும். இந்த நாட்களில் பேச்சை விட மௌனமே சிறந்தது. நாம் விரும்பும் அனைத்தும் நமக்கு கிடைக்காது. தகுதி இருந்தால் விரும்பாவிட்டாலும் அது நிற்காது. காரணம் சொல்லி ஒதுங்கி இருப்பவர்களை நகர்த்தாமல் இருப்பது நல்லது. பிடிக்கும் போது பேசலாம், விரும்பாத போது பேசக்கூடாது. ஒரு மனிதன் தன் வாழ்வில் ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தால் எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். தவறு செய்யாவிட்டால் யாரிடமும் தலைவணங்க வேண்டியதில்லை. எந்த கஷ்டத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். தினம் தினம் நடந்தால் வழி கிடைக்கும். நாட்கள் சென்றால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொறுமையாக இருங்கள், காலம் மாறும். கடந்த காலத்தை பற்றி நீங்கள் எவ்வளவு குறைவாக நினைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் வலியை உணர்வீர்கள். எதிர்காலத்தை பற்றி அதிகம் நினைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகம் நீங்கள் பயப்படுகிறீர்கள். நிகழ்காலத்தில் வாழ்வது மன அமைதியை தரும். வானம் கருப்பாக மாறினால் மட்டுமே புள்ளிகள் தோன்றும் போல வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போதுதான் இன்பங்கள் மதிக்கப்படுகின்றன. பசித்தவனுக்கு சோறு ஊட்டுவது உலகில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் சென்றதற்கு சமம். உங்கள் வாழ்க்கையின் அமைதியான மன அமைதி உங்கள் எண்ணங்களிலிருந்து தொடங்குகிறது. கிருஷ்ணன் கடவுளாக முடியும். அர்ஜுனன் போர் செய்தான், ஆனால் கடவுள்தான் வழிகாட்டுகிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உயிரோடு போராட வேண்டும். எல்லோரையும் நம்புவதும் யாரையும் நம்பாமல் இருப்பதும் இரண்டும் ஆபத்துக்கள். தன்னைத்தானே வாழ சுதந்திரம் இருந்தாலும் மனிதன் பிறரைப் போல வாழ முயல்வதன் மூலம் தன் சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் இழந்து வருகிறான்.
அதிக நம்பிக்கை உள்ளவர்கள் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எல்லைக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கைகள் இருந்தால் வலிமைக்கு அப்பாற்பட்ட சிரமங்கள் இருக்கும். ஆரம்பத்தில் அக்கிரமம் மேலோங்கி இருந்தாலும் இறுதியில் நீதியே வெல்லும். ஒருவரிடம் ஈகோ குறையும் நாளில் பாசம் என்றால் என்னவென்று புரியும். அகங்காரம் போன நாளில் பிறரை எப்படி மதிக்க வேண்டும், மரியாதையை பரிமாறி பிறருடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று தெரியும். பிறரிடம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று தெரியும் கற்றுக் கொடுக்கிறது. நான் நான் விரும்பியதை செய்ய வேண்டுமென்றால் கடைசியில் நான் தனியாக இருக்க வேண்டும். பணம் மற்றும் வயது இரண்டையும் பற்றி ஒருபோதும் பெருமைப்பட வேண்டாம். ஏனென்றால் எண்ணங்கள் நிச்சயமாக முடிவுக்கு வரும். நீங்கள் பிரிந்து செல்லும் எண்ணம் இல்லாத போது அவசியத்திற்காக அல்லது மகிழ்ச்சிக்காக வேறொருவரின் வாழ்க்கையில் நீங்கள் சென்றால் நீங்கள் விட்டுவிடுவது போல் அவர்களால் உங்களை விட முடியாமல் போகலாம். ஒரு உறவை விட்டுவிட விரும்புவதற்கு ஒரு கணம் தேவையில்லை. ஆனால் தேவையற்ற உறவை மறக்க, விரும்பிய உறவை தக்க வைக்க வாழ்நாள் போதாது. நாம் நல்லவர்களாக இருக்கும்போது நம்மை சுற்றியுள்ள அனைத்து பந்தங்களும் வலுவாக தோன்றும். பலவீனமாக இருக்கும்போது தான் நம் வாழ்க்கை என்று நினைக்கும் பந்தம் என்னவென்று தெரியும். வாழ்க்கை உறவுகள் நழுவி போனால் நழுவி போகும் விஷயங்களை பிடித்து கொள்வதை விட பிடித்து கொண்டால் நம்முடன் இருக்கும் விஷயங்களை பிடித்து கொள்வது நல்லது. வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. ஒரு காயத்தால் ஏற்படும் வலி ஒரு நபரை சில நாட்களுக்கு காயப்படுத்துகிறது. ஆனால் வார்த்தைகளால் ஏற்படும் காயம் ஒரு நாள் முழுவதும் மனதில் நினைவூட்டுகிறது. தேர்ந்தெடுத்தது சரியில்லாத போதுதான் காதலாக இருந்தாலும் நட்பாகவும் துண்டிக்கப்பட்டவற்றின் மதிப்பு தெரியும். தங்க விரும்புபவர்களுக்கும் வெளியேற விரும்புபவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் உள்ளது. வெளியேற விரும்புவோர் வாய்ப்புக்காக காத்திருக்கின்றனர். தாலியின் அர்த்தம் தெரியாத திருமணம், மனைவியின் கண்ணீரை கவனிக்காத கணவன், நெற்றியில் குங்குமத்தின் மதிப்பு தெரியாத மனைவிகள், ஒன்றாக அமர்ந்து பேசும் ஓயாத பந்தங்கள், வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ளம் புரிந்து தவறுகளை மட்டுமே சுட்டி காட்டும் காதல், திருமணமாகி சில வருடங்கள் நீதிமன்ற படிகளில் அலையும் தம்பதிகள். நம் அன்புக்குரியவர்களுக்காக நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் நாளை நமக்கு நேரம் இருக்கலாம், ஆனால் பிணைப்புகள் இல்லாமல் இருக்கலாம். ஒரு மரத்திற்கு ஒரு மரம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு மதிப்புகளும் மனிதனுக்கு முக்கியம். துணிச்சலான ஒவ்வொரு அடியிலும் பல விமர்சனங்களை எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் சொல்வதை கேட்பதை நிறுத்துவதா அல்லது புறக்கணித்துவிட்டு செல்வதா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஒரு மனிதன் தனது எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளால் மட்டுமே பெரியவனாகிறான். பிச்சைக்காரன் கூட பணம் சம்பாதிக்கிறான்.